மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவும் சீனுவும் கோயிலில் உட்காந்து அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ வந்து அவங்களுக்கு பிரசாதம் வாங்கி கொடுக்குறாங்க. அதை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்போ மாயாவுக்கு விக்கல் வந்துடுது. அப்போ அருந்ததி இதெல்லாம் நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ என்னதான் இருந்தாலும் சரிதான், மாயா மேலே சீனு எவ்வளோ பாசம் வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு இருக்கவும் அப்போ மாயாவுக்கு விக்கல் எடுத்ததுமே தண்ணி எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. தண்ணி குடிக்கும் போதும் வந்து விக்கல் நிற்கவே இல்லை. உடனே இப்போ வந்து ஏதாவது ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் அந்த விக்கல் நிற்கும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சீனு நினச்சிட்டு இருக்கவும், எங்க பாரு மாயா, நான் வேற ஒரு பொண்ணை லவ் பண்றேன், நான் அவ்வளோதான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே மாயா அதிர்ச்சியோட இருக்கவும் அப்போ அவங்க விக்கல் நின்று போயிருது. என்னடா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு அங்கே அடிக்கிறதுக்காக போகவும், பாத்தியா உனக்கு விக்கல் நின்று போச்சு அப்படிங்கவும், அதுக்காக நீ இப்படிதான் சொல்லுவியா அப்படின்னு மாயா கேட்கும் போது, விளையாட்டுக்கு கூட இந்த மாதிரிக்கு நீ சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சீனுவை போட்டு திட்ட திட்டவும் அப்போ வந்து இதெல்லாம் விளையாட்டுக்கு தானே, உனக்கு விக்கல் நிற்கிறதுக்காக தான் இப்படிலாம் ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் அருந்ததி நின்று பார்த்துக்கிட்டே இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அருந்ததியோட அப்பாவை தான் காட்டுறாங்க. அப்போ உடனே வந்து அப்பா என்ன திடீர்னு வந்திருக்கிறீங்க அப்படின்னு அருந்ததி கேட்கவும், உனக்காக வந்து நான் ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்குறேம்மா, அதனால உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்படுதேன், நீ மட்டும் வந்து ஃபோட்டோவை பார்த்துட்டு நீ சரின்னு சொல்லு, ஜாதகம் கூட பொருத்தமாக தான் இருக்கு அப்படிங்கவும் உடனே அருந்ததி சொல்கிறாங்க, நான் ஏற்கனவே லவ் பண்ணி அவன் என்னை ஏமாத்திட்டான், அதுக்கப்புறம் இந்த கல்யாண வாழ்க்கை எனக்கு வெறுத்து போச்சுதுப்பா, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இஷ்டமில்லை அப்படிங்கவும், என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கிற, காலகாலத்தில் கல்யாணம் பண்ணிக்க வேண்டாமா, ஒரு அப்பாவான எனக்கு உனக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி பார்த்து சந்தோஷப்படுறது தானே என்னுடைய வேலை அப்படிங்கும்போது, இங்கே பாருங்கப்பா எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ண கூட ஆசையே இல்லை, தயவு செய்து என்னை வற்புறுத்தாதீங்க அப்படின்னு அருந்ததி சொல்லியிருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வந்து சீனுவோட கடைக்கு அருந்ததி வந்து அவங்க ட்ரெஸ் வாங்குறதுக்காக போகவும் அப்போ வந்து சீனு மட்டும் தான் அங்கே இருக்கிறாங்க. உடனே சீனு வந்து அந்த கடையில் வேலை செய்யப்பட்ட ஒர்க்கராக அவங்க நினச்சிருந்தாங்க. அப்போ உடனே வந்து அவங்க அருந்ததி பார்த்தோம்னா சீனுவை அவமானப்படுத்துகிற வரைக்கும் பேசவும், உடனே இந்த இதில் வேலை தான் செஞ்சுட்டு இருக்கிறியா, இதுக்கே உனக்கு இவ்வளோ திமிரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னா உனக்கு என்ன அந்த அளவுக்கு இலக்காரமா அப்படின்னு சீனு வந்து கேட்டுட்டு இருக்கவும் உடனே சீனு சொல்ற, நீ நினைக்கிற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் இங்கே கிடையாது, வேற பக்கத்து கடையை போய் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சீனு போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா ஸ்டாஃப் வராங்க. என்ன மேடம் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆமா அவனுக்கு மரியாதையே கிடையாது அப்படின்னு சொல்லி அருந்ததி கேட்கும்போது, என்ன மேடம் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அவர் தான் அந்த கடையோட முதலாளி அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே அருந்ததி ஆச்சரியமா பாக்குறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா நாங்களாம் சாப்பிட்றதுக்காக போனோம், அதனாலதான் அவர் உங்களுக்கு வந்து மெட்டீரியல்லாம் காட்டியிருக்கிறாரு, ஆனா அவர் தான் இந்த கடையோட முதலாளி அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அருந்ததி பாக்குறாங்க. அப்ப சீனு அங்க நின்று வேலை செஞ்சுட்டு இருக்கவும் சீனுவையே பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்ப அருந்ததி கூட உள்ளவங்க அதை பார்க்கவும், என்ன அருந்ததி சீனுவே இந்த மாதிரிக்கு வச்சக்கண்ணு வாங்காம பார்த்துட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இங்க பார்த்தோம்னா வந்து ரகுராம தான் காட்டுறாங்க. அப்ப ரகுராம் ஜானை அழைச்சிட்டு கோயிலுக்கு வரவும், என்னங்க திடீர்னு கோயிலுக்கு என்ன அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க, எப்பவுமே நான் தான் உங்களை கோயிலுக்கு கூப்பிடுவேன், இன்னைக்கு என்னன்னா நீங்க என்ன அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்ல தானா வந்து மாடி படிக்கட்டுல கீழே விழுந்தாளா, என்னால் தாங்கிக்க முடியல, அவளுக்கு நல்ல மாதிரி குழந்தை பிறக்கணும், அதுக்காக தான் நான் சில பரிகாரம் வேண்டுதெல்லாம் வச்சிருக்கிறேன் அப்படிங்கும்போது உடனே ஜானகி வந்து சொல்றாங்க, தனா மேலே இவ்வளோ பாசத்தை வச்சுக்கிட்டு எதுக்காக நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சிருக்கிறீங்க, நீங்கள் அதை வெளிக்காட்டினா அவள் எவ்வளோ சந்தோஷப்படுவா அப்படிங்கும்போது, இங்கே பாரு ஜானகி, நான் எப்பவும் போல தான் இருக்கிறேன், ஆனால் தனா பண்ணின அந்த வேலையை மட்டும் என்னால் மறக்கவே முடியாது. இதுவே அவளுக்கு நான் பார்த்து வச்சிருந்தோம்னா நல்லபடியான ஒரு மாப்பிள்ளையை பார்த்து வச்சிருப்பேன், அவள் இந்த அளவுக்கு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கவும் இப்போ ஜானகி சொல்றாங்க, இப்பவும் தானா நல்லா தானங்க இருக்கிறா, அவளுக்கு என்ன கஷ்டம், அவளுக்கு ஒண்ணுன்னா நம்ம எல்லாருமே நின்ற மாட்டோமா, அது மட்டும் இல்லாம கதிர் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறதுக்கு காரணமே வந்து நீங்க தானே, அவனை வந்து சொந்த முயற்சியில அவன் வந்து உழைச்சி சம்பாதிச்சு தன்னுடைய மனைவிக்கு எல்லாத்தையும் வந்து செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறான், அதனாலதான் அவன் இந்த அளவுக்கு அதை கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான், கூட தனாவும் வந்து அவனுக்காக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறா, மற்றபடி அவங்களுக்கு எது வேணாலும் நம்ம செஞ்சு கொடுக்க தான் செய்வோம், ஆனா கதிரை நீங்க ஏத்துக்கிற நிலைமையில நீங்க இல்லை, அதே நேரத்துல தன்னுடைய பொண்டாட்டியை தான் சொந்த ச அதாவது சம்பாத்தியத்துல முன்னேறி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறியோட கதிர் இருக்கிறான், அது கூட நல்ல விஷயம் தானுங்க, நீங்க கண்டிப்பா வந்து பாருங்களேன், கதிரை ஒரு நாள் இல்லாட்ட ஒரு நாள் நீங்க வந்து ஏத்துக்க தான் போறீங்க அப்படின்னு சொல்லும் போது அது நடக்கும்போது பாத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து அவங்க ரகுராம் வந்து சாமிக்காக மாலை போட்டுட்டு வரவும் அப்போ வீட்டுக்கு வந்ததுமே அவங்க ரமணி பாட்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ரகு மாலை போட்டுட்டு வந்திருக்கிற அப்படிங்கும்போது ஆமாம்மா எல்லாம் தனாவுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து கதிரையும் தனாவையும் தான் காட்டுறாங்க. அப்போ கதிரும் வந்து த தன்னுடைய தனாவுக்காக வந்து அவங்களும் மாலை போட்டுட்டு வரவும் அப்போ வந்து அங்கே புவனேஸ்வரி வராங்க. என்ன அதாவது பிறக்காத குழந்தைக்கு இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து பொண்டாட்டிக்காக வேண்டுதெல்லாம் வச்சு மாலையெல்லாம் போட்டிருக்கிற போலுக்கு அப்படிங்கவும் என்ன உளறிட்டு இருக்கிற அப்படின்னு தனா வந்து கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமா தனா, உன்னை பத்தின எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், நீ உண்மையிலே வந்து கர்ப்பமாகலை, உனக்கு நட இருந்தது போலி கர்ப்பம், அது தெரிஞ்சு போச்சுது, இப்போ நீ கர்ப்பமாவே இல்லை, ஆனால் உங்க அப்பா கிட்ட நீ அதை சொல்லி நீ ஏமாத்திட்டு இருக்கிற, அவரும் உன்னை நம்பிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே தனா அப்படியே வந்து அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. புவனேஸ்வரிக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தோம்னா புவனேஸ்வரி சொல்றாங்க, இந்த விஷயத்தை பத்தி உங்க அப்பா கிட்ட சொல்றதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது, ஆனா இது வரைக்கும் நான் சொல்லாம இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆனா நீ வந்து எனக்கு ஏதாவது பிரச்சனை கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா வந்து இதை உங்க அப்பா கிட்ட சொல்றதுங்க எனக்கு நான் தயங்க கூட மாட்டேன், ஏன்னா உனக்கு என்னை பத்தி நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போகவும் உடனே தனா வந்து கண்கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப கதிர் வந்து சமாதானப்படுத்துறாங்க, இவளுக்கு எப்படிங்க நான் வந்து கர்ப்பம் இல்லைங்கிற உண்மை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதுதானே எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிறாங்க. அடுத்ததுங்க பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. அப்போ மாயா கிட்ட வந்து தனா வந்து இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. புவனேஸ்வரி தன்னை இப்படி மிரட்டிட்டு போன விஷயத்த சொல்லவும் இதை கிட்டதுமே மாயா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இது எல்லா விஷயமும் எப்படி பார்வதி சித்தி மூலமா தான் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா நினைக்கவும், சரி நீ கவலைப்படாத, அவங்க அப்படிலாம் உண்மையை சொல்ல மாட்டா, ஏன்னா கண்டிப்பா வந்து அவ நம்மளை வந்து உண்மையை சொல்றதுக்காக அவ போனான்னா ஏதாவது ஒரு இதை வச்சு நம்மளை மிரட்டுவா, அதனால அதை அப்ப பாத்துக்கலாம், நீ அதை நினைச்சுனா நீ கவலைப்பட்டுட்டு இருக்காது அப்படின்னு மாயா வந்து தனாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததுங்க பார்த்தோம்னா அருந்ததி தான் காட்டுறாங்க.
அருந்ததி வந்து சீனுவை நினைச்சிட்டு இருக்கவும் அப்ப அருந்ததியோட அப்பா வந்து புவனேஸ்வரி கிட்ட இருந்து சொல்றாங்க, இப்படி அருந்ததி கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு பிடிவாதமா இருக்கிறா, அவளுக்கு காலங்காலத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன், நான் சொன்னாலும் அவ கேட்க மாட்டேங்கிறா, நீங்க தான் சொல்லணும் அப்படிங்கவும் உடனே புவனேஸ்வரியும் அருந்ததி கிட்ட கல்யாண விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக வராங்க. அப்போ அருந்ததி வந்து புவனேஸ்வரி கிட்ட சொல்றாங்க, சித்தி எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இப்போ எண்ணம் இல்லை, நான் ஏற்கனவே வந்து ஒருத்தரை லவ் பண்ணி நான் ஏமாந்து போயிட்டேன், அதனால என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லவும் தயவு செய்து என்னை சொல்லி வற்புறுத்தாதீங்க அப்படிங்கும்போது அப்போ அருந்ததியோட கூட இருக்கப்பட்டவங்க வந்து புவனேஸ்வரியை தனியாக அழைச்சிட்டு போய் சொல்றாங்க, அருந்ததி அம்மா சீனுவை லவ் பண்றாங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் சொல்லவும் இது கிட்டதுமே புவனேஸ்வரி உடனே ஒரு திட்டத்தை போடுறாங்க. ஆமா கரெக்டு தான், இது கூட நம்மளுக்கு நல்லதாக தான் முடிய போகுது, அருந்ததியை வச்சே நம்ம வந்து எப்படியாவது சீனுவையும் மாயாவையும் பிரிச்சிடலாம், அதுக்கப்புறம் சீனுக்கும் அருந்ததிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அப்போ அருந்ததி கிட்ட வராங்க. என்ன அருந்ததி, நீ என்ன சீனுவை லவ் பண்றியான்னு சொல்லி கேட்கவும் உடனே அருந்ததி வந்து புவனேஸ்வரியை பாக்குறாங்க. என்ன எனக்கு எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், உன் மனசுல உள்ளது எனக்கு தெரியும் அப்படிங்கும்போது அது எப்படி சித்தி உங்களுக்கு புரி தெரிஞ்சிச்சு அப்படின்னு கேட்கும்போது எனக்கு தெரியாதா என்ன உன்னை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அது எப்படி நடக்கும், அதுதான் சீனுவும் மாயாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களே, ஆனா எனக்கு என்னன்னு தெரியல, கல்யாணம் பண்ணி கூட எண்ணமே இல்லாம தான் நான் இருந்துட்டு இருந்தேன், ஆனா சீனுவை பார்த்ததுமே எனக்கு அவனை லவ் பண்ணுதானோ எனக்கு தோண தோணுது, ஏன்னா அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன், ஆனா அது நடக்காத கதைன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கும்போது ஏன் நடக்காது, கண்டிப்பா நடத்தி காட்டுவேன் நான் அப்படிங்கும்போது என்ன சித்தி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் எங்க பாரு நீ கவலைப்படாத, சீனுவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீ தயாரான்னு சொல்லி கேட்கவும் உடனே அருந்ததி வந்து வெக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அது எப்படி நடக்கும் அப்படிங்கும்போது இந்த சித்தி இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற, கண்டிப்பா நடத்தி காட்டுற அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து அவங்க பார்வதியை சந்திக்கிறாங்க புவனேஸ்வரி. அப்ப பார்வதியும் வந்து என்னை எதுக்காக கூப்பிட்டீங்க அப்படிங்கும்போது எல்லாம் நல்ல விஷயமா தான் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது என் அக்கா பொண்ணு அருந்ததிக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படிங்கிறாங்க. என்ன உளறிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது ஆமா அருந்ததி வந்து சீனுவை விரும்புறா, அதனால வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கும்போது நீங்க நினைக்கிறதெல்லாம் நடந்துருமா என்ன, ஏற்கனவே மாயா இருக்கிறால உங்களுக்கு என்ன மறந்து போச்சுதா, அது மட்டுமா என்னுடைய அக்கா பொண்ணுக்கும் சீனுக்கும் கல்யாணம் வரைக்கும் போய் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லும் போது இங்க பாரு அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சுதான் நான் சொல்றேன், சீனுவையும் மாயாவும் பிரிக்கணும், அதே மாதிரிக்கு சீனுவுக்கு அருந்ததியை கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்கு நீ தான் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அவங்க பார்வை சொல்றாங்க, ஏற்கனவே வந்து பத்மாவுக்கு மாயாவையும் சீனுவையும் பிரிக்கணும்னு தான் சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாங்க, ஆனா இது நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நான் சொல்ற மாதிரிக்கு செஞ்சேன்னா கண்டிப்பா நடக்கும், ஆனா அதுக்கு பத்மாவும் ஒத்துழைக்கணும் அப்படிங்கும்போது சீனுக்கிட்ட இருந்து மாயாவை பிரிக்கணும்னா பத்மா எந்த எல்லைக்குனாலும் போவாங்க அப்படின்னு சொல்லவும் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு திட்டம் போட்டுறாங்க. இங்க பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா நல்லா தூங்கிட்டு இருக்கவும் அப்ப சீனு வந்து யாரோ ஒரு கழுத்துல தாலி கட்டுற மாதிரிக்கு உங்களுக்கு கனவு வருது. உடனே வந்து பயந்து போய் எந்திக்கிறாங்க. என்னது இந்த மாதிரிக்கு ஒரு கனவு வருது, ஏற்கனவே நம்மளுக்கு இப்படிதானே கனவு வந்து எவ்வளவு பிரச்சனை நடந்தது, இப்ப திரும்ப அந்த மாதிரிக்கு ஒரு கனவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா வந்து பதட்டம் அடைகிறாங்க. அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.